அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம பொரி வச்சு ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபி. இது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்காக வாங்கினது. கொஞ்சம் பத பதத்து போச்சு. பதத்து போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக வரும். கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்குது. இப்போ வந்து நான் இந்த ஆலாக்கில் அஞ்சு ஆலாக்கு பொரி எடுத்துக்கிறேன். இது வந்து அப்படியே இந்த பாக்கெட் வந்து ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்கிட்டு வந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்சம் அப்படியே இருக்குது. சரி, கொஞ்சம் காரப்பொரியும் செஞ்சுட்டேன். சரி, மிச்சம் இருக்கிறத என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா, சரி ஒரு இனிப்பாக செய்யலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் அஞ்சு கப்பு பொரி எடுத்துக்கலாம். அஞ்சு கப்புக்கு நமக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா வெல்லம், இல்லை ஒயிட் சுகர் எது வேணாலும் உங்களுக்கு எது விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். இல்லை கருப்பட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அஞ்சு டம்ளர் பொரி, அஞ்சு கப்பு பொரிக்கு ஒரு கப்பு சர்க்கரை சேர்க்கணும். இது கொஞ்சம் பதத்து போயிருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மூணு, இது வந்து நாலு போட்டாச்சு. ஒன்று எடுத்துக்கிறேன். அஞ்சு ரெசி அஞ்சு டம்ளர் போட்டாச்சு பொரி. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம், அதாவது இந்த கோதுமை அல்வா மாதிரி கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை கொடுக்குறதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அஞ்சு கப்பு பொரி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மாவு ஜவ்வரிசி இந்த மாதிரி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பொரியை வந்து தண்ணியில் கொட்டி நல்லா அலசி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் வச்சுக்குவோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம ஒரு கப் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் தூசியும் போயிடும், அடியில் மண்ணும் நின்றும். உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பொரியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசி கழுவிக்குவோம். கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம மிக்சியில் நல்லா நைஸ் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அது பொரி வந்து சீக்கிரமே உங்களுக்கு ஊறிடும் தண்ணியில். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதுக்கு எதில் அளந்தமோ அந்த அளவுக்கில் ஒரு அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம தண்ணி ஊற்றி லேசாக கரைச்சிட்டு இதோட பொரியோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அது கூட பொரி கூட நம்ம வந்து இந்த ஜவ்வரிசியும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூளும் கொஞ்சம் லேசாக நெய்யும் போட்டுக்கணும். இப்போ பொரி வந்து இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றி அது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அது கூட ஜவ்வரிசியும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து வெல்லத்தை நான் அதில் போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை இதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து லேசாக உருக வச்சு எடுத்துக்குவோம். ஒன்றும் பாகு பதம் தேவையில்லை, சும்மா உருக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட நாட்டு சக்கரை நல்லா உருகி வந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொரி கூட சேர்த்து தண்ணிக்கு பதிலாக இதை கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனா தான் நமக்கு வந்து இந்த சூடு இல்லாமல் இருக்கும். சூடோடு சேர்த்து அரைக்க வேண்டாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொரியையும் போட்டு இந்த பாகையும் ஊற்றி நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்மளோட நாட்டு சர்க்கரையை நான் அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட பொரியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி புழிஞ்சிட்டு எடுத்து போட்டுக்கணும். நல்லா ஊறிடுச்சு. அதனால் நல்லா அப்படி ஈரம் இல்லாமல் நல்லா கொஞ்சம் புழிஞ்சிட்டு, தண்ணி இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வந்து ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, அது ஓரளவுக்கு புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். இப்போ இது கூட இந்த ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்திருக்கோம் ஜவ்வரிசி, இதையும் ஊற வச்சதை போட்டு நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த நாட்டு சர்க்கரையவே நம்ம ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கணுங்கிறதில்ல, தண்ணி ரொம்ப பத்தாமல் தெரிஞ்சால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை கரைச்சி வச்சுருக்க வடிகட்டி வச்சுருக்கதே நம்ம ஊற்றி ஊற்றி நம்ம எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா பொரியும் நான் புழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட நான் வந்து நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுருக்கேன். அதை வச்சு வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட முந்திரி பருப்பை லேசாக எல்லாம் சிவப்பாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்யில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பொரி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறுவோம். உங்களுக்கு இப்போ சர்க்கரை இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வெல்லம் இனிப்பு சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு கப்பு பொரியை கூட கம்மி பண்ணிவிட்டு நாலுக்கு ஒன்றுங்கிற அளவுக்குள்ள கூட போட்டுக்கலாம். நான் வந்து அஞ்சுக்கு ஒரு கப்பு வெல்லம் அப்படி சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா அல்வா பதத்துக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காமலே நம்மளோட நாட்டு சர்க்கரையே இந்த கலர் கொடுத்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் லேசாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சுருளை கிண்டலாம். சட்டியில் நல்லா ஒட்டாத பதம் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பத்து ரூபாய்க்கு பொரி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து மீ மீந்து போன பொரி இதில் தான் இப்போ செய்கிறேன். இதுக்கு வந்து அந்த ஜவ்வரிசி சேர்த்தோம்னா கொஞ்சம் அந்த ஜவ்வு பதம் மாதிரி கொடுக்கும். அதுக்காக தான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். அது இல்லாட்டினா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறினா அந்த சின்ன சின்ன வெள்ளையாக தெரியாது. கொஞ்சம் நல்லா ஊறினா தான் அந்த நைஸாக அரைக்கும். குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது ஜவ்வரிசி நல்லா ஊறணும். அது நல்லா கொஞ்சம் கிளறிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளோட அல்வா பாருங்கள், நல்லா அப்படியே பொரித்து நல்லா அப்படியே ரிப்பன் மடிப்பாக வந்து விழுகுது. நல்லா நுரைச்சிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நான் முதல்ல ஊற்றும்போது மூணு ஊற்றினேன், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் சட்டியில் ஒட்டாமல் வரதுக்காக இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஒன்றும் நெய் தேவைப்படாது. நான் சின்ன ஸ்பூனில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா சட்டியில் ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா நம்ம கிளறிட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சூப்பராக அப்படியே வழுக்கிட்டு போகுது. கோதுமை அல்வாவோட சூப்பராக இருக்கும். இதே அளவுப்படி போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் இனிப்பு கம்மியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை பொரியை கம்மி பண்ணுறனாலும் பொரியை கம்மி பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான பொரி அல்வா பாருங்கள், அருமையாக சட்டியில் ஒட்டாமல் அப்படியே ரெடியாக வந்துருச்சு. நான்ஸ்டிக் கடாயினால ஒட்டாமல் வருது. நீங்கள் சாதா கடாயில் கிண்டினா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்லைங்க பாருங்கள், நல்லா கண்ணாடி பதமாக வந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு ஊற்றுற நெய்யெல்லாம் இப்போ சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அல்வாவும் நல்லா முக்கால் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே பிரட்டி போடும்போது அப்படியே நல்லா பிரண்டு உருண்டு வருது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இறக்கி தட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் பீஸ் போடணுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுருளை விட்டுருங்க. இல்லை சும்மா அப்படி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுன்னா அப்படியே வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்மளோட சூப்பரான பப் ரைஸ் பொரி அல்வா பாருங்கள், கையில் வந்து சூடாக இருக்குது. இப்படி எடுத்து நம்ம இப்படி உருட்டி பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் நல்லா அல்வா பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமே வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். முதல்ல பார்க்கும்போது தெரிஞ்சுது உங்களுக்கு நல்லா மாவாட்டம் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் வெந்து நல்லா நம்மளோட அல்வா கலர்லேயே வந்துருச்சு. நம்ம போட்ட நாட்டு சர்க்கரையோட கலர் அல்வாவுக்கு சூப்பராக கலர் கொடுத்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டால் அப்படி திரும்பி பாருங்கள், சூப்பராக நம்மளோட அல்வா. இன்னும் இருக்க இருக்க நெய் பூரா வெளியில் கக்கி வரும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட அல்வா வந்து சூப்பராக நெய் கக்கி வெளியில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ட்ரேயில் மாற்றிக்குவோம். நான் அந்த ட்ரேயில் கொஞ்சம் நெய் தடவி கொஞ்சம் முந்திரி பருப்பு அலங்காரத்துக்கு போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் நம்ம சேர்த்துக்குவோம். சூப்பராக நம்மளோட அல்வா வந்து அருமையாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போதே. யாரும் பொரியில் பண்ண அல்வானே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டதுனால அந்த ஒரு மாதிரி நல்ல கோதுமை அல்வாவோட அந்த இது கிடைக்கிது நமக்கு. அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம வாயில் போட்டோன்னா வழுக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது நம்மளோட அல்வா. இப்போ இது மேலே நம்ம அலங்காரத்துக்கு முந்திரி பருப்பு வறுத்ததை வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உள்ளே போடுறதுனாலும் போட்டு கிண்டிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான பஃப்டு ரைஸ் அல்வா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கையில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மிச்சமாக இருந்தால் பொரி இருந்தால் அதில் செஞ்சு பாருங்கள். கூடவே கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.